அகல்யாவின் சாபமும். அகல்யா யார்? அகல்யா என்பவர் ஒரு அழகான, அறிவாளி, தவமிக்க பெண். தெய்வங்களின் தலைவனாகிய பிரஹ்மா அழகிலும் ஞானத்திலும் சிறந்தவளாக உருவாக்கினார். அவளை மகா முனிவர் கௌதமருடன் திருமணம் செய்தார். அவள் அதிக ஆசையோ தவறான எண்ணங்களோ இல்லாமல் தனது கணவரின் பக்தியான வாழ்க்கையை வாழ்ந்தாள். இந்திரன் தெய்வங்களின் அரசன், ஆனால் சில நேரங்களில் பெருமிதம் மற்றும் ஆசையால் தள்ளப்பட்டவன். அகல்யாவின் அழகைக் கண்டு அவளை பெற ஆசை கொண்டான். அதனால் கௌதம முனிவர் அஷ்டமியில் வெளியில் தவம் செய்வதை எதிர்பார்த்து அவரை போன்று வேடம் போட்டுக் கொண்டு ஆசிரமத்துக்குள் வந்தான். அகல்யா உண்மையில் யார் என்பதை குழப்பிக் கொண்டு இந்திரனை முனிவரென நம்பினாள். இது சுத்தமான தவறான புரிதல். உடனே முனிவர் வந்ததும் உண்மை வெளிப்பட்டது. கௌதமர் கோபத்தில் திலங்கி இருவரையும் சபிக்கிறார். இந்திரனை, நீ எப்படி வேஷம் போட்டு மோசடி செய்தாய், அதனால் நீ எப்போதும் அபமரியாதைக்குரியவனாக இருக்கப் போகிறாய் என சபித்தார். நீ தவறு புரிந்ததற்காக நீ கல்லாகவே இருக்க வேண்டும் என சாபம் இடுகிறார். அவளுக்கு உண்மை தெரிந்ததும் மிகுந்த பச்சாத்தாபம் ஏற்படுகிறது. அதை உணர்ந்த கௌதமர் பிறகு ஒரு கருணை வரம் இடுகிறார். ஒரு நாள் எப்போதோ வரப்போகும் ஸ்ரீராமன் உன்னை தொடும்போது நீ சாப விமோசனம் அடைவே. நூற்றாண்டுகள் கழித்து வனவாசத்துக்குச் சென்ற ராமன் மற்றும் லட்சுமணன் ஒரு பழமையான காட்டுப் பாதையில் நடக்கின்றனர். அங்கே ஒரு கல் வடிவத்தில் இருந்த அகல்யாவின் தபஸ் சக்தி நுழைந்த இடத்தில் ராமன் வருகிறார். ராமன் அந்த கல்லை தனது பாதத்தால் தொட்டவுடன் அகல்யா சாப விமோசனமடைந்து மீண்டும் உயிர் பெறுகிறாள். அவள் பச்சாத்தாபம் உணர்ந்து கண்களில் கண்ணீருடன் நிற்கிறாள். அப்போது கௌதமர் வருகிறார். அவளின் மனதினை புரிந்து கொண்டு அவளை மன்னிக்கிறார். அவர்கள் இருவரும் மீண்டும் சேர்ந்து அப்புறம் தவ வாழ்க்கையை தொடர்கிறார்கள்.